You can now make online payments to Central Environment Authority via GovPay.
கடந்த இருபத்தி ரெண்டாம் வருடம் ஐயாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்த மார்பக புற்றுநோயால் மரணித்திருக்கிறார்கள் என்பது மாத்திரமல்ல, பெண்களுக்கு மத்தியில் புற்றுநோயினால் மரணிப்பவர்களில் இருபத்தெட்டு சதவீதமானவர்கள் மார்பக புற்றுநோயினால் மர மரணிக்கிறார்கள் என்ற செய்தியும் கிடைக்கின்ற காரணத்தினால் இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் பெண் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இன்று கொண்டு வந்திருக்கின்ற ஒத்திவைப்பு நேர பிரேரணை குறித்தும் அதிலே எங்களுக்கு கலந்து கொள்ள முடியாது விட்டாலும் இதை ஒரு அவதானத்துக்குரிய விஷயமாக கொண்டு வந்திருப்பது குறித்து எங்களுடைய நன்றியதர்களை அவர்களுக்கு சமர்ப்பித்துக் கொள்கிறோம். அதே நேரம் இன்று காலை வெலிகமை பிரதேச சபையின் தவிசாளர் உடைய அகோரமான கொலை சம்பவம் எல்லோரையும் மிக மோசமாக பாதித்திருக்கிறது. இந்த கொலை சம்பவம் சம்பந்தமாக உரிய விசாரணைகள் மாத்திரமல்ல, குறிப்பாக சட்டத்துக்கும் ஒழுங்குக்கும் ஒழுங்குக்கும் பொறுப்பான அமைச்சர் இது சம்பந்தமான விளக்கம் ஒன்றை நாளை காலை பாராளுமன்றத்திலே அவர் விடுக்க வேண்டும் என்று நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறோம். இன்று அரசியல்வாதிகளுடைய பாதுகாப்பு மாத்திரமல்ல, பொதுமக்களுடைய பாதுகாப்பும் அச்சுறுத்துக்குள்ளாயிருக்கின்ற ஒரு சூழல் மிக திட்டவட்டமாக திறந்த அடிப்படையிலே பட்டப்பகலிலே ஒரு காரியாலயத்துக்குள் புகுந்து ஒரு உள்ளூராட்சி சபை தவிசாளரை கொலை செய்கின்ற விஷயம் சாதாரணமான விஷயம் மாத்திரமல்ல. குறிப்பாக இந்த விஷயத்தில் இந்த உள்ளூராட்சி தலைவர் உடைய நியமன நியமனம் இடம்பெறுகின்ற தினத்துக்கு தினத்தில் அவருடைய அவருக்கு சார்பாக வாக்களித்து வாக்களிக்க இருந்தவர்களை கடத்தி சென்று தடுத்து வைத்திருந்த ஒரு விவகாரத்திலும் அரசாங்கத்தின் மேல் சந்தேகம் எழுந்திருந்தது. இந்த பின்னணியில் இவ்வாறான கொலை நடைபெற்றிருப்பது என்பது அரசியல் ரீதியாக இதற்கு சம்பந்தம் இருக்கிறதா? ஏற்கனவே இதை வேறு பக்கங்களில் திசை திருப்பதற்காக வேறு காரணங்களையும் சொல்லி இன்று கொலையுண்டவருக்கு எதிராக அவரை அவமானப்படுத்துகின்ற அடிப்படையிலும் சில காரணங்களை சொல்ல சில ஊடகங்கள் முயற்சிக்கின்றன. அதற்கு பின்னாலே அரச தரப்பு ஆட்களும் இருக்கிறார்களா என்ற சந்தேகம் வலுவாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் சம்பந்தமாக அவசரமாக நடவடிக்கை எடுக்கப்படுவது மாத்திரமல்ல, இன்று நாட்டுக்கு வெளியிலே சென்று கொலை சம்பவங்களில் சம்பந்தப்பட்ட, அதாவது குறிப்பாக நீதிமன்றத்துக்குள்ளே வந்து அந்த கொலை சம்பவத்தை செய்த பெண்ணொருவரை கொண்டு போய் கைது செய்து கொண்டு வந்திருக்கிறீர்கள். இன்று நாட்டுக்குள்ளே இன்று இதே கொலைதாரிகளை மிக அவசரமாக கைது செய்து சட்டத்தின் முன் நிறுத்த வேண்டும் என்று மிக அழுத்தம் திருத்தமாக நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். அதை சொன்ன பிற்பாடு குறிப்பாக இந்த உருளைக்கிழங்கு வெங்காயம் சம்பந்தமான புதிய இறக்குமதி தீர்வை குறித்து பேசுகின்ற போது உற்பத்தியை பெருக்குவதற்காக இன்று விவசாய ஊக்குவிப்பு உத்தியோகத்தர்கள், குறிப்பாக விவசாய போதனாசிரியர்கள் குறித்த விவகாரத்தில் இந்த அரசாங்கம் கூடிய கவனம் செலுத்த வேண்டும். குறிப்பாக அம்பாறை மாவட்டத்திலே இருக்கிற விவசாய போதனாசிரியர்களுக்கான ஆளணியில் இன்னும் நிரப்பப்படாமல் இருக்கிற ஆளணி குறித்த கவனத்தை நான் இங்கு கொண்டு வர விரும்புகிறேன். அவர்களுடைய போட்டி பரீட்சை முடிவுகள் வெளியாகியும் இன்னும் அந்த நியமனங்கள் கொடுக்கப்படாமல் தடைப்பட்டிருப்பது மிகவும் மோசமான ஒரு விவகாரமாக பார்க்கப்படுகிறது. அதே நேரம் அது சம்பந்தமான எஸ்ஓஆர் மாற்றப்பட்டு அவர்களுடைய தரமுயர்ச்சி சம்பந்தமாக முதலாம் மூன்றாம் தரத்திலே இருக்கின்ற இருப்பவர்கள் ஐந்து வருடங்கள் இருந்த பிற்பாடு இரண்டாம் தரத்துக்கும் அதற்கு பின்பு மூன் முதலாம் தரத்துக்கும் என்று பதவி உயர்வு வழங்குகின்ற விவகாரம் இன்னும் தடைப்பட்டு நீண்ட காலமாக இந்த எஸ்ஓஆர் மாற்றப்பட்ட பிற்பாடு அவர்களுடைய தரம் உயர்த்தல் இன்னும் நடக்கப்பட நடத்தப்படவில்லை என்பது சம்பந்தமான குறைபாடு இருந்து கொண்டிருக்கிறது. அதே போல கல்முனையிலே அங்கு அதற்கான விவசாய ஊக்குவிப்பு காரியாலயம் கல்முனையில் இல்லாமல் இன்று பெரிய நீலாவணையில் மாத்திரம் இருந்து கொண்டிருக்கிறது. அங்கு அதற்கு சாய்ந்தமருதில் இருந்தாலும் கல்முனையிலே இல்லாத விவகாரம் என்னுடைய கவனத்துக்கு கொண்டு வரப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமாகவும் அரசாங்கம் அவசரத்தில் அவசரமாக கவனத்தில் எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இன்று காலை எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் உதுமாலெப்பை அவர்கள் பேசுகின்ற போது நெற்களஞ்சியப்படுத்துகின்ற களஞ்சியங்கள் இந்த அம்பாறை மாவட்டத்திலே அது சம்பந்தமான கேள்வி கேட்கப்பட்ட போது நெட் நெற்களை நெல்லை கொள்வனை செய்கின்ற விவகாரத்திலே அது அன்று களஞ்சிய சாலைகளிலே அதை அவற்றை அடுத்த வருஷம் தொடக்கம் உலர வைக்கும் இயந்திரங்களை பெற்றுத் தருவதாக உறுதி அளித்திருக்கிறார். ஆனால் என்னை பொறுத்த மட்டிலே ஒரு இருபது சதவீதமான உற்பத்தியை தான் அம்பாறை மாவட்டத்திலிருந்து அரசாங்கம் கொள்வனவு செய்யக்கூடியதாக இருக்கிறது என்ற நிலவரத்தில் அதனுடைய ஈரத்தன்மையை பொறுத்து பதினேழு சதவீதத்துக்கு குறைவான ஈரத்தன்மையில் உள்ள நெல்லை மாத்திரம்தான் கொள்வனவு செய்கின்ற நிலைமை ஏற்படுகின்ற போது இன்று இவ்வாறான பிரச்சனைகளை மிக மோசமாக எதிர்நோக்குகின்ற அம்பாறை போன்ற மிக இந்த நாட்டிலே ஆக கூடுதலான குறிப்பாக கடந்த வருடம் மாத்திரம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி ஆயிரத்துக்கு மேற்பட்ட மெட்ரிக் டன்கள், முப்பத்தி மூவாயிரம் மெட்ரிக் டன் அதற்கு முந்தைய வருஷத்தை விடவும் கூடுதலாக அங்கு உற்பத்தியாகி இருக்கிறது, குறிப்பாக சிறுபோகத்தின் போது. எனவே இப்படி ஆக கூடுதலான உற்பத்தியை தருகின்ற அம்பாறை மாவட்டத்திலே நெற்களஞ்சியப்படுத்துகின்ற களஞ்சிய சாலைகளை கூட்டி தருகின்ற அவசியம் இருந்து கொண்டிருக்கிறது. அவற்றிலே இருக்கிற
ගරු මන්ත්‍රීතුමා ඔබතුමාට විනාඩි දෙකක කාලයක් ඉතිරිව තිබෙනවා.
இன்னும் முக்கியமான விவகாரங்கள் சம்பந்தமாக இன்று காலை அவர் விடுத்த கேள்விக்கு கொடுத்த கொடுக்கப்பட்டிருக்கின்ற பதில்களின் அடிப்படையில் அந்த விஷயங்களை இன்னும் துரிதப்படுத்தி செய்து தர வேண்டும் என்று இங்கு கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். குறிப்பாக இந்த உருளைக்கிழங்கு பெரிய வெங்காயம் உற்பத்தியிலே மாத்தளை, புலன்னறுவை, அனுராதபுரம், யாழ்ப்பாணம் போன்ற மாவட்டங்களில் கூடுதலாக பி வெங்காயம், பெரிய வெங்காயம் உற்பத்தியாகின்ற போதும் இந்த மாதம் குறிப்பாக செப்டம்பர் அக்டோபர் மாதங்களிலே அறுவடை காலமாக இருக்கின்ற காரணத்தினால் இந்த விசேட இறக்குமதி தீர்வை நிர்ணயிப்பதன் மூலம் சந்தை விலையை கட்டுப்படுத்துவதற்கும் விவசாயிகளுக்கு கூடுதலான விலையை பெற்றுக் கொடுப்பதற்கான ஒரு முயற்சியை பாரம்பரியமாக கடந்த காலங்களில் செய்து வந்தாலும் இதன் மூலம் உண்மையிலே உற்பத்தி உற்பத்தியை கூட்ட முடியுமா, அடுத்தடுத்த வருடங்களிலே இந்த உற்பத்தி உற்பத்தியை அதிகரிக்க முடியுமா என்பது சம்பந்தமான ஒரு பாரிய சந்தேகத்தை நேற்று நடந்த கூட்டத்தை போதும் நான் எழுப்பியிருந்தேன். ஏனென்றால் இந்த உருளை குறிப்பாக பெரிய வெங்காயத்தில் இந்த நாட்டின் சந்தை படுத்தலில் ஒரு நாலு சதவீதத்தை மட்டும்தான் அடுத்த கடந்த வருடம் உற்பத்தி செய்திருந்தார்கள். இதை நாலு சதவீதம் என்கிற போது வெறும் எட்டாயிரம் மெட்ரிக் டன் மாத்திரம்தான். ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட மெட்ரிக் டன்களை இறக்குமதி செய்கின்ற போது வெறும் எட்டாயிரம் மெட்ரிக் டன்களை மாத்திரம்தான் கடந்த வருடம் உற்பத்தி செய்திருந்தோம். இம்முறை அதை ஐம்பதாயிரம் மெட்ரிக் டன்களாக அதை அதிகரிக்கலாம் என்ற ஒரு முன்னறிவித்தலை அரசாங்கம் செய்திருக்கிறது. ஆனால் இது இந்த உண்மையில் சாத்தியமாக என்பதை கவனிப்பதற்கு விவசாய போதனாசிரியர்களையும் அது சம்பந்தமாக சரியான அக்ரிகல்ச்சரல் எக்ஸ்டென்ஷன் ஆஃபீஸர்ஸையும் அவர்களுக்கு அந்த இடங்களுக்கு அனுப்பி அவர்களை பயிற்றுவிப்பது மாத்திரமல்ல, விதை வெங்காயம் என்பது மிக குறைந்த அடி அடிப்படையில் தான் இன்று சந்தையில் இருக்கிறது.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාගේ කාලය අවසන්.
விதை வெங்காயத்தை பெற்றுக் கொடுக்கின்ற அந்த முக்கியமான கடமையில் அரசாங்கம் கூடிய கவனம் செலுத்தப்பட வேண்டும். அதே நேரம் இந்த வரி விதிக்கப்படுவதற்கு முன்பே ஏறத்தாழ இருபத்தையாயிரம் மெட்ரிக் டன்கள் இறக்குமதி செய்யப்பட்டிருக்கிறது என்ற ஒரு கதை இன்று வெளியிலே வந்திருக்கிறது. இது உண்மையிலே அமைச்சை பொறுத்த மட்டிலே அமைச்சை பாதிக்கின்ற விதய விவகாரம். எனவே இது சம்பந்தமாகவும் சரியான விளக்கம் ஒன்றை இந்த சபைக்கு தர வேண்டும் என்று கேட்டு நான் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி.